திரும்ப திரும்ப பேசுறோம். தலைவர் அம்பேத்கர் அவர்கள் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு தான் சிறப்பு பண்ணார், சிறப்பு பண்ணார்னு. தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக என்ன சிறப்புகள்? பட்டியலின மக்களை பட்டியலன்னு நம்ம சொல்றோம்ல, அந்த பட்டியலினத்துக்குள்ளார உரிமைகளை கொடுத்தாரு. அதுக்கு முன்னால தாழ்த்தப்பட்டவராக இருந்ததுனால தான் நம்ம பட்டியலத்துக்கு வந்திருக்கிறோம். தாழ்த்தப்பட்டவர்னு சொல்லக்கூடாது சொல்லக்கூடாதுன்னு சில பேர் சொல்றாங்கல்ல. தாழ்த்தப்பட்ட டாக்டர் அம்பேத்கர் என்ன சொல்லுவார் தெரியுமா? தீண்டப்படாதவர்னு சொல்லுவார். தாழ்த்தப்பட்டவர்கள் வார்த்தையோட கடுமையான வார்த்தை. ஏன் சொல்றாருன்னா, தீண்டப்படாதவராக சமூகம் என்னை நடத்துகிறது, அதனால தான் நான் ஷெட்யூல் கேஸ்ட்ங்கிற இந்த லாஜிக். ஏன்னா சமூகத்தில் நான் தீண்டப்படாத நடத்துறேன், என்னோட தீண்டப்படாத சமூக ரீதியாக என்னை இழிவுபடுத்துகிறார்கள், சட்ட ரீதியாக நான் உரிமை பெறுவதற்கு ஷெட்யூல் கேஸ்ட். சட்ட ரீதியா சொல்லும் போது தான் ஷெட்யூல் கேஸ்ட்ங்கிற வார்த்தையை பயன்படுத்துவார். சமூக ரீதியா இருக்கும்போது அன்டச்சபிள்ஸ்ங்கிற வார்த்தையை தான் பயன்படுத்துவார். நான் அன்டச்சபிள்ஸாக நடத்தப்படுவதனால் எனக்கு ஷெட்யூல் கேஸ்ட்ங்கிற உரிமைங்கிற லாஜிக் அம்பேத்கர் துல்லியமா இருக்கும். அந்த ரைட்ஸை இந்த ஃபைட் பண்ணி ஃபைட் பண்ணி தான் வாங்கியிருக்கிறார். இது வாங்கினார்ல, மற்ற சமூக மக்கள் கவனம் செஞ்சிருக்கிறார் தெரியுமா? அவர் அன்னைக்கு ஒரு அமைச்சரா இருக்கார் வெள்ளக்கார கவர்மெண்ட்ல. வெள்ளக்கார கவர்மெண்ட்ல இருக்கும்போது பண்ண விஷயம் என்ன தெரியுமா? நல்லா தெரிஞ்சுங்க. இன்னைக்கு எல்லா சமூக மக்களும் 8 மணி நேரம் வேலை பார்க்கிறோம்ல இந்தியாவில், அது யார் மூலமா வந்தது? 8 மணி நேரம் வேலை திட்டத்துக்காக உலகத்தில் சிக்காகோல போராடப்பட்டு ஏராளம் பேர் உயிர் நீத்தான். இந்த கம்யூனிஸ்ட் கட்சிக்கு சிவப்பு கலர் வந்திருக்குல்ல, சிவப்பு கலர் வருது இல்ல, கம்யூனிஸ்ட்னா ரஷ்யா தானே சொல்றோம். 8 மணி நேரம் வேலை திட்டத்தை வாங்கி கொடுத்தது கம்யூனிஸ்ட், ரஷ்யா கிடையாது தெரியுமா உங்களுக்கு? அமெரிக்கா ஏகாதிபத்திய நாடு, அது முதலாளித்துவ நாடு இன்னைக்கு சொல்றோம்ல, அந்த அமெரிக்காவில் இருக்கிற தொழிலாளர்கள் தான் 8 மணி நேரம் வேலை திட்டம் அந்த கம்யூனிஸ்டுகள். அந்த சிவப்பு கொடி என்ன தெரியுமா? அன்னைக்கு 8 மணி நேர வேலை திட்டத்துக்காக அன்னைக்கு தொழிலாளர்கள் போராடி அதில் துப்பாக்கி சூட்டில் நடந்த அந்த ரத்தத்தில் தோய்ந்த துணி எடுத்து ஏத்துற கொடி தான் 8 மணி நேரம் வேலை திட்டம் சிவப்பு கொடிங்கிறத தெரிஞ்சுங்க. அவ்வளவு போராடினாங்க. அதே போல் இந்தியாவில் தெரிஞ்சீங்க, இந்தியாவில் உள்ள ஆசியாவில், தெற்கு ஆசியாவிலே 8 மணி நேர வேலை திட்டம் எங்கேயுமே கிடையாது. முதல் போராட்டம் நம்ம பாண்டிச்சேரி டாக்டர் அம்மா வந்திருக்காங்கல்ல, அந்த ஊரு புதுச்சேரி தானே அவங்க. 1938 புதுச்சேரியில் சுப்பையான்னு ஒரு கம்யூனிஸ்ட் இருந்தார். அந்த கம்யூனிஸ்ட் என்ன பண்ணார் தெரியுங்களா? 8 மணி நேர வேலை திட்டம், பிரெஞ்சு கவர்மெண்ட் வேற, நம்ம பிரிட்டிஷ் கவர்மெண்ட், அங்க வந்து பிரெஞ்சுக்காரன், அங்க பிரெஞ்சுக்காரன், நம்ம ஊர் பிரிட்டிஷ், அது வேற கவர்மெண்ட். அந்த பிரெஞ்சு கவர்மெண்டோட என்ன பண்றாரு, 8 மணி நேர வேலை திட்டத்துக்காக சுப்பையா தலைமையில் கம்யூனிஸ்டுகள் மாபெரும் போராட்டத்தை நடத்துற போது அன்னைக்கு துப்பாக்கி சூட்டில் 20 பேருக்கு மேல் படுகொலை செய்தது பிரெஞ்சு அரசாங்கம் தெரியுமா உங்களுக்கு? படுகொலை செய்ததுக்கு பிற்பாடு தான் ஒரு கமிட்டியை போட்டு தெரிஞ்சு வச்சுங்க, ஆசியாவிலேயே முதல் முறையாக 8 மணி நேர வேலை திட்டத்தை முதலில் பெற்றது தமிழ்நாட்டில் இருக்க தமிழர்களாக புதுச்சேரி தமிழர்கள் தான் முதல்ல வாங்கினாங்க. அதற்காக சிந்திய உயிர் அதிகம், ரத்தம் அதிகம். ஆனால் தலைவர் அம்பேத்கர் பிரிட்டிஷ் அரசாங்கம் இருக்கும்போது எந்த போராட்டமும் இல்லாமல், ரத்தம் செல்லாமல் தலைவர் அம்பேத்கர் 2 துளி மையில் ஒட்டுமொத்த சமூகத்துக்கும் 8 மணி நேரம் வேலை திட்டத்தை வாங்கி கொடுத்தார். தெரியுமா உங்களுக்கு? அது வாங்கி கொடுத்தாரு. அது மட்டும் இல்ல, அடுத்தது வேலைக்கு போற பெண்கள் போறாங்களே இன்னைக்கு இப்ப நல்லா ஐயர் சமூகத்திலிருந்து எல்லா சமூகத்து பெண்கள் தான் அதிகமா போறாங்க நம்ம சமூகத்தை விட. அந்த பெண்களுக்கு வேலை வாய்ப்பில் வெள்ளக்காரன் கவர்மெண்ட் இருக்கும்போது பிரசவ காலத்தில் தெரிஞ்சுங்க, பிரசவ காலத்தில் விடுப்புடன் பிரசவத்துக்கு நீங்க போனீங்கன்னா பிரசவ காலத்துல இருக்கிறதுக்கு சம்பளம் வாங்கி கொடுத்தவர் யார் தெரியுமா? தலைவர் அம்பேத்கர் தான் வாங்கி கொடுத்தார். இன்னைக்கு ஒரு ஐயர் அம்மால இருந்து ஒரு முதலியார், செட்டியார், வன்னியர் எல்லா சமூகத்து பெண்களும் பிரசவ விடுப்பில் இன்னைக்கு ஓய்வு எடுக்கிறார்கள் அந்த தாய்மார்கள் என்றால் அதை வாங்கி கொடுத்தவர் தலைவர் அம்பேத்கர் தாங்கிறத தெரிஞ்சுங்க, அவர் தான் வாங்கி கொடுத்தார். அது மட்டும் இல்ல, கோட்ரஸ் ஒரு சிஸ்டம் வந்து தெரியுங்களா உங்களுக்கு? அது வெள்ளக்கார காலத்திலே வந்தது கோட்ரஸ் சிஸ்டம். அந்த கோட்ரஸ் எப்படி தெரியுமா இருந்தது? ஆர்த்தடாக்ஸா இருக்கிறவங்களுக்கான கோட்ரஸ், நான் ஆர்த்தடாக்ஸ் உள்ளவங்களுக்கு கோட்ரஸ் அப்படி வச்சிருந்தா. அப்படி என்னன்னா, பார்ப்பனர்களுக்கு மட்டும் அரசு அதிகாரியா இருக்கிறவங்க எல்லாம் சமம் கிடையாது. அரசு அதிகாரியாக அரசு ஊழியர்களா இருக்கிற பார்ப்பனர்கள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு தனி கோட்டர்ஸ், அதுக்கு பேர் ஆர்த்தடாக்ஸ் கோட்டர்ஸ். இந்த பக்கத்துல நான் ஆர்த்தடாக்ஸ்னா பார்ப்பனர் அல்லாத தனி குவார்டர்ஸ் முனை இருந்தது. தலைவர் அம்பேத்கர் வந்து பண்ணாரு, டே அதிகாரி என்ன எல்லாம் ஒண்ணுதான், ஒரே மாதிரி தான் இருக்கணும். தொழிலாளர்னா எல்லாம் ஒண்ணுதான், ஒரே மாதிரி தான் அரசு குடியிருப்பு இருக்கணும். இந்த ஆர்த்தடாக்ஸ் நான் ஆர்த்தடாக்ஸ் எல்லாம் வச்சுக்க கூடாது மகனை, குவார்டர்ஸ்னா எல்லாத்துக்கும் ஒன்னாதான் இருக்கணும்னு. இன்னைக்கு இந்த வீட்டுல ஐயர் இருந்தாருன்னா எதிர் வீட்டுல ஒரு அருந்ததியர் இருக்கிறார்னு சொன்னா அந்த ரைட்ஸை அன்றே பெற்று தந்தவர் யாரு? தலைவர் வாங்கி குவார்டர் சிஸ்டம் அவர் கொண்டு வந்தது, சமமா கொண்டு வந்தது. பல்வேறு விஷயங்களை, எவ்வளோ விஷயங்களை, அந்த மாதிரி நிறைய விஷயங்களை பொது சமூகத்துக்காக ஏராளமான விஷயங்களை பண்ணியிருக்கிறாரு. இது மட்டுமல்ல, அதுக்கப்புறம் அரசியல் சட்டத்துல தலித் மக்களுக்கான உரிமை மட்டும்தான் நம்ம சொல்றோம். ஆனால் இந்த அரசியல் சட்டத்தில் பெண்களுக்கான உரிமை தெரியுமா? இந்து சட்ட மசோதான்னு ஒண்ணு கொண்டு வந்தார். அது என்ன தெரியுமா? அவர் சொல்றாரு, நான் அரசியல் சட்டத்தில் நான் செய்த வேலைகளிலே சிறப்புன்னு சொல்வீங்கன்னா, நான் பாடுபட்டது கஷ்டப்பட்டது சொன்னா தலித் மக்களுக்கு இடஒதுக்கீடு கொண்டு வந்து கூட இவ்வளவு சிரமப்படல. ஒட்டுமொத்த சமூகத்தை, இந்து சமூகத்தை சேர்ந்த பெண்களுக்கான ரைட்ஸை கொண்டு வந்தது நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன்னு சொன்னாரு. இந்து சட்ட மசோதா என்ன தெரியுமா? இன்னைக்கு பெண்கள் விவகாரத்து உரிமை இருக்கு பாத்தீங்களா, அந்த ரைட்ஸ் தலைவர் அம்பேத்கர் வாங்கி கொடுத்தாரு. இன்னொன்னு தெரியுமா, ஒருவனுக்கு ஒருத்தின்னு சொல்றோம்ல, நம்ம சமூகத்தில் ஒருவனுக்கு ஒருத்திலாம் கிடையாது தெரியுமா உங்களுக்கு? 50 வருஷத்துக்கு முன்னால் தெரிஞ்சு வச்சீங்க, ஒருவர் இன்னொரு மனைவியை கல்யாணம் செய்து கொள்வது சமூகத்தில் ரொம்ப சாதாரணம். அதுல பெரும்பாலும் தலித் மக்கள் கிடையாது. வசதியானவங்க, நிலப்பிரபுவா இருக்கிறவங்க 500 ஏக்கர் 1000 ஏக்கர் வச்சுக்கலாம் பாத்தீங்கன்னா, முதல் தாரத்து பொண்ணு, ரெண்டாவது தாரத்து பொண்ணு, முதல் பொண்டாட்டி, ரெண்டாவது பொண்டாட்டி, மூணாவது பொண்டாட்டி, இன்னொரு இடத்துல இன்னொரு பெண்ணோட தொடர்பு பொண்ணு, என்ன வேணாலும் கல்யாணம் பண்ணிப்பாங்க. சட்டம் தடுக்கவே தடுக்காது. முதல் மனைவி கேட்க முடியாது. ஏன் கேட்க முடியாதுன்னா, எளிய மிக பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த பெண்கள் ஆண்கள் மாதிரியே வேலை பார்ப்பாங்க. ஆண் காலையில எழும்பி வேலைக்கு வந்து அவர் ஏர் உழுது போனாருன்னா இந்த அம்மா நாத்து நடும், இந்த அம்மா அறப்பறக்க போகும். காலையில ரெண்டு பேரும் ஒன்னா தான் வேலைக்கு போவாங்க. ஆனா நிலவுடைமை சமூகத்தில், ஆதிக்க சமூகத்தில் அப்படி கிடையாது. நீங்க ரொம்ப சாதியில் மேல மேல போக போக பெண்கள் வீட்டுக்குள்ளே இருப்பாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா வீட்டு வேலை மட்டும் தான் பார்ப்பாங்க, வெளி வேலைக்கு வீட்டை விட்டு வெளியே வர மாட்டாங்க. பாத்தீங்கன்னா வீட்டுல சமைக்கிறது கொள்றதா இருப்பாங்க. அப்ப அவங்களுக்கு சொந்த நன்றி.
அவங்களுக்கு வந்து என்னன்னா வருமானம் கிடையாது. கூலி வேலை செய்யற பெண்கள், வறுமையில் இருக்கிற பெண்கள், தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்த பெண்கள், மிக பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த பெண்கள் ஆணை சார்ந்து வாழ்றதில்லை தெரியுமா? ஆம்பளை ஒரு வேளை வீட்டுல வந்து சரியா கொடுக்கல, காசு கொடுக்கல, குடிச்சிட்டு எல்லா காசும் செலவு பண்ணிட்டா கூட அந்த அம்மா சும்மா இருக்காது. அந்த அம்மா கூலி வேலைக்கு போய் அது கஷ்டப்பட்டு குழந்தைகளை படிக்க வச்சு குடும்பத்தை அது காப்பாத்திரும். ஆனால் நில உடைமை சமூகத்தில் வசதியான ஆதிக்க சமூகத்தில் போக போக பெண்கள் வீட்டுக்குள்ளேயே இருப்பாங்க, வெளியில வரமாட்டாங்க. பாத்தீங்கன்னா ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்த பெண்களோட பாக்குறதுக்கு வசதியா இருப்பாங்க, நகை நட்டு பட்டு புடவை எல்லாமே கோயிலுக்குலாம் வருவாங்க. ஆனால் கணவனை பகைத்து கொண்டால் ஒருவேளை சோறு அவர்களால் சாப்பிட முடியாது. ஒருவேளை சோறு கிடையாது. போனா வெளியே இருந்தா ஒண்ணும் பண்ண முடியாது. அதனால தற்கொலை பண்ணிப்பாங்க. அப்ப என்ன ஆகும்னா கணவர் என்ன பண்ணுவாருன்னா, முதல் மணி இருக்கும்போது ரெண்டாவது மணியை கல்யாணம் பண்ணிப்பாரு. கேட்டா வீட்டை விட்டு திருத்தி விட்டுருவாங்க, ஒண்ணும் பண்ண முடியாது. ரெண்டாவது மணி மூணாவது மணி கல்யாணம் பண்ணிப்பாரு, கேட்டா வீட்டை விட்டு திருத்தி விட்டுருவாங்க. அப்போ யாரு ரொம்ப ஒடுக்குமுறைக்குள்ளான தெரிஞ்சுங்க. இந்திய சமூகத்தில் பெண்கள் மிக கொடூரமாக ஒடுக்கப்பட்டார்கள். எந்த சமூகத்து பெண்கள் தெரியுமா? ஆதிக்க ஜாதியாக பார்ப்பன சமூகத்து பெண்கள் மிக கொடூரமாக ஒடுக்கப்பட்டார்கள். கல்யாணம் ஆயிடுச்சு, புருஷன் செத்து போயிட்டான்னா பெண்ணை மொட்டை அடிப்பாங்க தெரியுமா உங்களுக்கு? எந்த சமூகத்திலும் இது பழக்கம் கிடையாது. புருஷன் செத்து போயிட்டான்னா மொட்டை அடிச்சு காவி துணித்து முக்காடு போட்டு வீட்டிலே உட்கார வச்சிருவாங்க, வெளியே வரக்கூடாது. வேற எந்த சமூகத்திலும் கிடையாது, அங்கேயே இருக்கணும். பல பெண்களை கங்கையில தள்ளி கொன்ன சமூகம்லாம் இருந்திருக்குது. அப்படிப்பட்ட சமூகத்தில் ஒரு பார்ப்பன சமூகம், ஆதிக்க ஜாதி சமூக பெண்கள், அந்த பெண்கள், அந்த சகோதரிகள், அந்த தாய்மார்கள் இவ்வளவு சிரமப்படுறாங்களே, கேட்கறதுக்கு நாதி இல்லாம இருக்கிறாங்களே, இதை ஒருத்தரும் கேட்க மாட்டாங்களே, யாருமே கேட்காத போது இந்திய அரசியல் சட்டத்தில் இந்து சட்ட மசோதா என்பதை என் பெண்கள், தாழ்த்த சமுதாய பெண்கள் எப்படி இருக்கிறார்களோ அதுபோல் அவர்களும் என் தாய்மார்கள், அவர்களும் என் மகள்கள் தான் சொல்லி ஆதிக்க ஜாதி சேர்ந்த பெண்களுக்காக என்ன பண்ணாரு? முதல் மனைவி உயிரோடு இருக்கும் போது இரண்டாவது மனைவி கல்யாணம் செய்து கொள்கிறார்கள். நீ சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜா இருந்தாலும் சரி, நீ பிரதம மந்திரியா இருந்தாலும் சரி, அந்த அம்மா போய் போலீஸ் ஸ்டேஷன் ஒரு பெட்டிஷன் கொடுத்தா தூக்கி உள்ள வச்சிருவாங்க. 7 வருஷம் வெளியே வர முடியாது என்கிற சட்டத்தை கொடுத்தவர் தலைவர் அம்பேத்கர் தான் கொடுத்தாரு தெரியுமா? இப்ப நான் சொல்றேன், எங்க அப்பாவிடமிருந்து எங்க அம்மா பாதுகாப்பா இருந்ததுக்கு எங்க அப்பா காரணம் இல்ல. யாரு காரணம்? தலைவர் அம்பேத்கர் காரணம். ஏன் அதுக்கு முன்னாலே எங்க தாத்தா பூட்டெல்லாம் இல்ல? ஏன்னா சட்டம் இல்ல. ஒருவனுக்கு ஒருத்திங்கிற சட்டமே நம்ம ஊர்ல ஒருவனுக்கு ஒருத்தின்னு போய் புழுகுறான். ஒருவனுக்கு பல பேர் இங்க பல கல்யாணம் பண்ணிப்பாங்க. சட்டம் வந்து தடுத்தாரு, இவனுக்கு சும்மா எல்லாம் கேட்க மாட்டானுங்க. சட்டம் போட்டு தடுத்ததனால் தான் என் அப்பாவிடமிருந்து என் தாய் பாதுகாப்பாக இருந்தார். சட்டம் போட்டு தடுத்ததனால் தான் என்னிடமிருந்து என் மனைவி பாதுகாக்க இருக்கிறார். சட்டம் போட்டு தடுத்ததனால் தான் நம் சகோதரிகள் நம்ம மாமாட்ட பாதுகாப்பா இருக்கிறாங்க. சட்டம் போட்டு தடுத்ததனால் தான் நம் மகள்கள் யாரோட பாதுகாப்பா இருக்கிறாங்க? மாப்பிள்ளை கிட்ட பாதுகாப்பா இருக்கிறாங்க. நம்ம மிகைப்படுத்தி சொல்லல, ஒரே ஜாதின்னு பொண்ணு கொடுக்குறாங்க, தாய் மாமனுக்கே கொடுக்குறாங்க. நம்ம ஜாதியை தவிர வேற ஜாதிக்காரனுக்கு பொண்ணு கொடுக்க மாட்டேன், வந்தா வேற ஒரே பொண்ணு கொடுக்குறாங்க, தாய் மாமனுக்கு கொடுக்குறாங்க. ஏகப்பட்ட செலவு பண்ணி கிராண்டா பண்ணி கொடுத்துடுறாங்க. கல்யாணம் முடிச்சதுக்கு பிற்பாடு அவன் மூணாவது மாசம் வேற ஒரு பொம்பளை தொடர்பாடு.
கேட்க முடியல அந்த பெண்ணால. கொஞ்ச நாள் பொறுத்து என்ன பண்றான், போய் உங்க அப்பாட்ட வீட்டு எழுதி வாங்கிட்டு வா அடிச்சு அனுப்புறான். வீடு மட்டும் தான் இருக்குது, எங்க அப்பா கிட்ட எல்லாத்தையும் கொடுத்துட்டாரு, உனக்கு தானே கொடுத்தாரு, அந்த வீடு ஒண்ணு தானே இருக்குது, அது இருக்கட்டுமே, எங்க அப்பா அம்மா எங்க போவாங்கன்னு பொண்டாட்டி அழுகுது. ஏ போடி போய் வீடு எழுதி வாங்கிட்டு வான்னு சொல்றாப்புல. என்ன பண்ணுது, குழந்தை கையோட அடிச்சு ஏத்தி விட்டுறான். 2-3 குழந்தைகள் கூப்பிட்டுக்கிட்டு வீட்டுக்கு அழுதுகிட்டு வருது. பார்த்துட்டு அம்மாவை முன்ன ஐயோ என்னமான்னு கேட்கறான். அம்மா இந்த மாதிரி அடிக்கிறாருமா, பொம்பளை சேர்த்துக்கிட்டாருமா, வீட்டு எழுதி வாங்கிட்டு வர சொல்றாருமான்னு சொன்னப்போ, ஐயோ இந்த வீடே கடல்ல கிடக்குதம்மா, நான் என்னம்மா பண்ணுவேன், ஒண்ணுமே பண்ண முடியாதுமான்னு என்ன பண்றாங்க, கட்டி அழுகுறாங்க. சரி எங்க போய் சொல்லலாம், நம்ம ஜாதி சங்கத்துல போய் சொல்லலாமா, ஜாதி சங்க தலைவர்கிட்ட சொல்லலாம்னா ஜாதி சங்க தலைவரே மாப்பிள்ளை தான். எங்க போய் சொல்லுவ நீ? மாப்பிள்ளை இல்லாட்டி கூட ஜாதி சங்க தலைவர் மாப்பிள்ளைக்கு தான் சப்போர்ட் பண்ணாரு. எங்க போய் எங்கேயுமே சொல்ல முடியாது. ஜாதிகார சப்போர்ட் இல்ல, சொந்தக்கார சப்போர்ட் இல்ல, என் ஜாதியில தான் பொண்ணு கொடுப்பேன்னு சொன்ன பொறுக்கு அடிச்சு விட்டுட்டான்னா என்ன பண்றான், சொத்தை எழுதிட்டு வாங்குறான், அடி உழுது, என்ன பண்ண முடியாது. கடமை என்னமா, நமக்கு வழியே இல்லம்மா, நம்ம சாகிறதாமா வழின்னு சொல்லி பொண்ணை கூட்டுக்கிட்டு போய் களத்துல உழுது சாகலான்னு அந்த அப்பாவும் பொண்ணும் குழந்தைகளும் போகும்போது சொந்தக்காரன் வரல, ஜாதிக்காரன் வரல, யாரும் வரல. ஒடியாந்து ஒரு கை தடுத்து நிறுத்துது. என் அருமை மகளே, ஏ நீ களத்துல உழாத, நீ உழக்கூடாது, நீ வாழ வேண்டியவ, உன்னை எவன் வந்து களத்துல உழந்து தள்ளி வச்சானோ அவனை நான் பார்க்கிறேன்னு சொல்லி தடுத்து நிறுத்திய ஒரே கை தலைவர் அம்பேத்கரின் கைங்கிறத தெரிஞ்சுங்க. நான் மிகைப்படுத்தி சொல்லல. தலைவர் அம்பேத்கர் இல்லைன்னா இன்னைக்கு வந்து பலதார மணங்கள் இருந்திருக்கும். அதே போல் ஒரு கணவன் சரியில்லை, குடிகாரனா இருக்கிறான், படித்த பெண்ணாக இருக்குது, படித்த பெண்ணா இருந்து வேலைக்கு போற பெண்ணா இருக்கு, வசதியா இருக்குது, தான் இருக்கும் போதே இன்னொரு பெண்ணோட அவன் தொடர்பு இருக்கிறான்னு அந்த பெண்ணுக்கு தெரிஞ்சிருச்சுன்னு சொன்னா அந்த பெண் அவன் எனக்கு வேணான், அதாவது ஒரு கணவன் தன்னை வேணான்னு சொல்ற உரிமை அவனுக்கு கிடையாது, இன்னொரு பொம்பளை சேர்த்து தட்ட முடியாது. அதே போல் அவன் சரியில்லை, அவனோட நான் வாழ முடியாதுன்னு ஒரு பெண் முடிவு பண்ணிட்டா போடான்னு அவனை தள்ளிட்டு டைவர்ஸ் பண்ற உரிமையும் தலைவர் அம்பேத்கர் வாங்கி கொடுத்தாருங்கிறத தெரிஞ்சுங்க. இது சாதாரண விஷயம் கிடையாது. இது ரொம்ப ஈஸியா நம்ம கடந்து போறோம். இதை யார் அதிகம் அனுபவிக்கிறாங்க? தலித்தல்லாத சமூகத்தை சேர்ந்த பெண்கள் தான் அதிகம் படித்து வேலைக்கு போறவங்களா இருக்கிறாங்க. நீங்க கோர்ட்ல போய் ஃபைல் கேட்டு வாங்கி பாருங்க, அதுல அதிகமாக பிராமண சமூகத்தை சேர்ந்த பெண்கள், ஒடுக்குமுறைக்கான அந்த சமூகத்து பெண்கள் தான் இன்னைக்கு டைவர்ஸ் உரிமையை வாங்கி வேண்டாம் இவத்த மோசமா இருக்கிறான் விட்டுட்டு போறாங்கன்னு பாத்தீங்களா? இன்றைக்கு இந்திய சமூகத்தில் பெண்களை தன் சொந்த ஜாதியில் இருந்தல்ல, தன் சொந்த கணவன், சகோதரன், அப்பா, இவர்கள் வன்முறை, டொமஸ்டிக் வயலன்ஸ். பல நேரங்கள்ல அப்பா சொத்து வந்து பையனுக்கு கொடுக்கலன்னா பொண்ணு கேஸ் போட்டா அண்ணன் தம்பி அடிப்பான் தெரியுமா உங்களுக்கு? உனக்கு கல்யாணம் வர பண்ணி வைப்பாங்க, சொத்தை வர நொட்டுவாங்களா உனக்கு, மரியாதையை கையெழுத்து போடு, இல்லைன்னா அவ்வளவுதான் சண்டை போடும் போது அப்பா ஆத்தா அது இதெல்லாம் வரும்போது கூட என்ன பண்ணாரு, அம்பேத்கர் எழுதிய சட்டம் இருக்கிறதுனால தான் பெண்களை இன்னைக்கு பாதுகாக்குது. இந்தியாவிலே அம்பேத்கர் எழுதிய சொத்துரிமை பெண்களுக்கு கொடுக்கணும்னு சட்டத்தை தமிழ்நாட்டில் நடைமுறைப்படுத்தி, இந்தியாவிலே தமிழ்நாட்டில் மட்டும்தான் நடைமுறைப்படுத்தியது. அதை நடைமுறைப்படுத்தி டாக்டர் கலைஞர் தான் நடைமுறைப்படுத்தினார். பெண்களுக்கான சொத்துரிமை அவர் தான் கொடுத்தாரு. எல்லாம் கொண்டாடுறாங்க பாத்தீங்களா? சொத்து ஒண்ணு பெருசா இல்ல, இருக்கிற சொத்தை கூட பாத்தீங்கன்னா ஆசைக்கு ஒண்ணு பழமொழி வச்சிருக்காங்க நம்ம ஊர்ல. என்னது? ஆஸ்திக்கு ஆணு, ஆசைக்கு பொண்ணு. அதான் ஆஸ்திக்கு ஆணுன்னா என்னன்னா சொத்து பூரா ஆம்பளை கொடுப்பான் பையனுக்கு. பொண்ணுக்கு என்னது? என் ராஜா, என் செல்லக்குட்டி, என் ராஜாத்தி, ஆசைக்கு கொஞ்சிருது. உன் ஆசையை வச்சு அரை பிளேட் பிரியாணி வாங்க முடியுமா? ஏடா சொத்து பூரா நீ அவனுக்கு கொடுத்துட்டு பொண்ணுக்கு என்ன கொடுப்ப? ஆசைக்கு கொஞ்சம். எப்ப கொஞ்சிருது? கல்யாணம் பண்ணி கொடுத்ததுக்கு பிற்பாடு என்ன பண்ணுவாங்க? எப்படியாவது பொண்ணு வீட்டுக்கு திடீர்னு வருவார் அப்பா. இது வரைக்கும் வராதவர் வருவார். என்னடா திடீர்னு எப்ப வந்தாலும் வெறுங்கை ஆட்டிக்கிட்டு வருவார். இன்னைக்கு பார்த்தா மாம்பழம் இருக்குது, ஆப்பிள் இருக்குது, சாத்துக்குடி இருக்குது, பூ இருக்குது, இப்போ குழந்தைங்களுக்கு ஸ்வீட்லாம் வாங்கிட்டு வந்திருக்காரு. என்ன வந்திருக்கிறாரு? என்னப்பா? இல்லாமா பசங்களுக்கு எதாவது கொடுமா, நீ எல்லாம் நல்லா சாப்பிடுமான்னு சொல்லுவாரு. ஒரு அரை மணி நேரம் கழிச்சு அப்பா இவ்வளவு பாசமா வாங்கிட்டு வந்திருக்காருன்னு பொண்ணு சந்தோஷமா எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது உள்ள வந்து ஒரு பாண்டு பேப்பர் ஒன்று எடுப்பார், ஸ்டாம்ப் பேப்பர். அம்மா இந்த அண்ணங்காரன் இருக்கான்லம்மா, அந்த வீடு சொத்து லேண்ட்லாம் இருக்குல்ல, அதை அவனுக்கு கொடுத்துடலான் இருக்கம்மா, இதுல ஒரு கையெழுத்து போட்டு கொடுத்துருமா, அவனுக்கு சம்மந்தம் இல்லைன்னு கையெழுத்து வாங்குவார். அப்போ ஸ்வீட்டு பாக்ஸு, வாழைப்பழம், மாம்பழம்னா அப்பா இதுக்கு தான் நீ வாங்கிட்டு வந்தியா அப்படின்னா பெண்கள் போட்டு கொடுத்துருவாங்க. அப்பா சென்டைம், அதாவது அம்மா அழுதா கூட பொம்பளை பொறுத்துப்பாங்க, அப்பா அழுதா தாங்க முடியாது அவங்களால. இவங்க அழுதுருவாங்க, அழுது வாங்கி பையன்ட்ட கொடுத்துருவாங்க. கொடுத்துட்டா பிறகு என்ன தெரியுங்களா, பையன் வாங்கி வச்சுட்டு என்ன தெரியுமா பண்ணுவான், வாங்கி வச்சு வாயிலே குத்துவான் டம்மு டம்முன்னு. டேய் அப்பங்காரன் அடிப்பான். நிறைய அப்பாக்கள் சொத்தை எழுதி வச்சிருவாங்க, சொத்து எழுதலன்னா அடிப்பாங்க. அப்பக்காரனை எழுதி கொடுத்ததுக்கு அடிப்பான். அடிச்சாலும் என்ன பண்ணுவாங்க தெரியுமா அப்பாக்கள், ஆம்பளைக்கு தான் சொத்து, அடிச்சாலும் அவனுக்கு தான் சொத்துன்னு என்ன பண்ணுவான், வீட்டுல சொத்தை எழுதி கொடுத்து பையன் கொண்டு பாண்டு பேப்பர் கொடுத்து நீ வச்சுக்கப்பான்னு கொடுத்து பொண்ணு இவரே வாலண்டியரா பொண்ணு கொடுத்துட்டு சந்தோஷமா பொண்ணு கிட்ட கையெழுத்து வாங்கி பையனுக்கு மொத்த சொத்து கொடுத்துட்டாரு. பையனுக்கு தான் சொத்து வரணும்னு சொல்லிடுவாரு. கொஞ்ச நாள் பொறுத்து பையன் என்ன பண்ணுவான், ஏதோ பிரச்சனையில தண்ணி கண்ணியை போட்டு அப்பா வாயை உடைச்சான்னு வச்சுக்க, அப்ப என்ன பண்ணுவார், நேரா பொண்ணு விட்டு குடியாந்து என்ன பண்ணுவாரு, அம்மாமா உன் அண்ணா அடிக்கிறாமா அப்படிம்பாரு. அவன் அடிச்சான்னா வந்து அழுவுறதுக்கு தான் பொண்ணு, சொத்துக்கு கிடையாது. உடனே அப்பா நீ ஏன்பா இருப்பா, நான் அவனை கேட்கறேன், நீ இருப்பா எங்க வீட்டுலன்னு சொல்லும் பாத்தீங்களா. அப்பனே இவ்வளவு பாசமா வளர்த்த தன் தந்தையே தனக்கு சொத்து இல்லைன்னு கையெழுத்து வாங்கிட்டு வாயை உடைக்கிற பையனுக்கு தான் எழுதி கொடுக்கும் போது, அம்மா உன் சொத்து உனக்கு தாம்மா, கையெழுத்து யார் உன்கிட்ட சொத்தை அப்பா இல்ல அப்பன் அந்த ஆண்டவன் வந்தாலும் புடுங்க முடியாதுன்னு அம்பேத்கர் போட்டாரு. அன்னைக்கு திராவிட முன்னேற்றங்கள் நடைமுறைப்படுத்துச்சு. இன்னும் பல்வேறு திட்டங்களை செஞ்சிருக்கிறார் அம்பேத்கர். இன்னும் நேரம் ஆயிடுச்சுங்கிறதுனால இன்னும் ஒரு செய்தி சொல்லி முடிக்கிறார். தலைவர் அம்பேத்கர் வாழ்க்கையில் நடந்த பல்வேறு, நான் சொன்னல உங்ககிட்ட குழந்தைகள் மற்றவங்களாம் படிக்கிறவங்க, பள்ளிக்கூடம் படிக்கிறவங்க, கல்லூரி படிக்கிற குழந்தைகள், நிறைய இடங்கள்ல தலித் சமூகத்து குழந்தைகளா இருந்தால் பொது சமூகத்தில் தலித்தின் தெரிஞ்ச அவமானப்படுத்துற தன்மை இன்னும் நவீன வடிவமாக இருக்கிறது. எவ்வளவோ சொல்றேன், இன்னைக்கெல்லாம் யாருங்க ஜாதி பாக்குறது ஜாதி பாக்குறதுன்றா. நீ போய் இங்கிருந்து கிளம்பி போய் நீ போய் ஒரு தலித் அல்லாதவர் யார் ஜாதி பாக்குறாங்கன்னு சொல்றாங்கல்ல, நீங்க வெளியே போய் உங்க ஜாதி சொல்லாம நான் ஒரு தலித்துன்னு சொல்லுங்க.
நீங்க ஒரு தலித்துன்னு சொல்லிக்கங்க, அதாவது தன்னை தலித்துன்னு நினைச்சிருவாங்களோ அப்படிங்கிறது தனக்கு சங்கடம் ஏற்படுத்துற உணர்வுலாம் இருக்கு தலித் அல்லாதவர்கள் மத்தியில. நம்ம இப்பதான் பேசுறோம், ஜாதி ஒழிப்பு பேசுறோம், அது பேசுறோம், இது பேசுறோம், எல்லாம் பேசுறோம். ஒருவேளை நம்மளை இவங்க தலித்துன்னு நினைச்சுப்பாங்களோ அப்படிங்கிறதுனால இவங்களே சொல்லுவாங்க, நான் தலித் அல்லாத சமூகத்தில் பிறந்திருந்தாலும் தன்னை நினைச்சிட போறான்னு நான் தலித் மக்களுக்காக அப்படின்னு பேசுறதுக்கு பாத்தீங்களா, தன்னை தலித்து நினைச்சாலே தனக்கு சங்கடமோ நினைக்கிற மன உணர்வுக்கு பாத்தீங்கன்னா அப்ப தலித்தோட வாழ்க்கை எப்படி இருக்கும்? நீ பொது சமூகத்துல போங்க, போயிட்டு ஒன்றும் இல்லை, கிருஷ்ணகிரி இப்போ டவுனுக்குலாம் போத்தல, கிருஷ்ணகிரி போங்க, இந்த இல்லைன்னா இதுக்கு போங்க, போயிட்டு ஒரு தலித்துன்னு சொல்லிட்டு வீடு கேளுங்க. பொது சமூகத்தில் போய் வீடு கேளுங்க. எல்லாம் கேட்பேன், நான் அரசு அதிகாரியா இருக்கிறேன், நான் ஒரு டாக்டரா இருக்கிறேன், கவர்மெண்ட் டாக்டரா இருக்கிறேன், சரி வீடு கொடுங்க. வீடு என்ன ஜாதின்னு கேட்பாங்க. நான் தலித் அப்படின்னு சொல்லி பாருங்க. தலித் அல்லாத இருக்கிறவங்க புரிஞ்சுக்கிறதுக்கு நான் சொல்றேன். ஒரு தலித்தின் வாழ்க்கை எப்படி இருக்குதுங்கிறதுக்கு நீங்கள் ஒரு மணி நேரமாக தலித்தாக பொது சமூகத்தில் வாழ்ந்து பாருங்கள். உங்க யாருமே தெரியாத சமூகத்துல போய் நீங்க யாருன்னு கேட்டா நான் தலித்துன்னு சொன்னா இந்த சமூகம் எப்படி நடத்துகிறது அப்படிங்கிற இந்த புரிதல் ரொம்ப முக்கியம். அப்ப என்ன சொல்றது, ஜாதி சமூக அமைப்பு விரட்டிக்கிட்டே இருக்குது. தலைவர் அம்பேத்கர் அதோடு தொடர்ந்து பயணம் பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. அரசியல் சட்டத்தை எழுத்து நான் சொல்லி முடிக்கிற கடைசியா ஒரு செய்தி, அரசியல் சட்டத்தை அவர் எழுத விரும்பினதே கிடையாது. 1946 12வது மாதம் 9ஆம் தேதி அரசியல் சட்ட வரைவு குழுவுக்கு ஒரு தலைவர் போடுறாங்க. அந்த தலைவர் அம்பேத்கர் கிடையாது, தெரியுமா உங்களுக்கு? அது ராஜேந்திர பிரசாத் தலைமையில தான் போடுறாங்க. அவர் தான் அதுக்கு தலைவர். அதுல ஒரு குழு போட்டுட்டு அந்த அரசியல் சட்டத்தை எழுதுனது யார் தெரியுமா? முதல்ல பெனகல் நரசிங்க ராவ்னு ஆந்திராவை சேர்ந்த ஒரு பார்ப்பனர், அவர் தான் கொடுக்குறாங்க. அவர் என்ன பண்ணிட்டார், கனடா, அமெரிக்கா, ஆஸ்திரேலியா எல்லாம் போய் பார்த்துட்டு வந்து அவர் ஒரு சட்ட வரைவை தயார் பண்ணிட்டார். தயார் பண்ணிட்டு ராஜேந்திர பிரசாத்துக்கும் அவர் ஒரு பார்ப்பனர், அதே போல் வந்த பெனகல் நரசிங்கராவுங்கிற தெலுங்கு பார்ப்பனர், இவங்க எல்லாம் உட்காந்துட்டு எல்லாத்தையும் காப்பி பண்ணி எல்லாம் வச்சுட்டாங்க. அது எப்படி முடிக்கிறது தொகுத்துன்னு நமக்கு தெரியல, அது எப்படி டிராஃப்ட் பண்றது எப்படி பண்றது எங்களுக்கு தெரியல, திக்கு முக்காடுறாங்க, என்ன பண்றதுன்னு தெரியாத போது அப்பதான் நேரு சொல்றாரு, ஏப்பா நேரு காந்தி எல்லாம் சொல்றாங்க, நீ அங்க கொடுத்தா அவர் பண்ணுவாரா, இங்க கொடுத்தா யாருக்கும் தெரியல, என்ன பண்றது, ஏப்பா உன்னாலையும் முடியாது என்னாலையும் முடியாது, இதை சரி பண்ணி தொகுக்கணும்னா இந்தியாவுக்கு ஒரே ஒருவர் தான் இருக்கிறார், அது அம்பேத்கர் விட்டா வேற ஆள் கிடையாதுன்னு சொல்லி காந்தியும் நேருவும் தலைவர் அம்பேத்கர் வீட்டு வாசல்ல வந்து அவர் கேட்டுக்கிட்டதுனால தான் அவர் போனார். தெரிஞ்சு வச்சுக்க. அதுக்கப்புறம் தான் ரெண்டாவது அரசியல் குழுல தலைவராக அம்பேத்கரை போடுறாங்க. அவர் அம்பேத்கர் கூட மொத்தம் 5 பேரை போடுறாங்க, 6 பேர். அதுல 4 பேர் பார்ப்பனர். அதை தமிழ்நாட்டை சேர்ந்து 3 பார்ப்பனர், அல்லாடி கிருஷ்ணசாமி ஐயர்னு ஒருத்தர், டி கிருஷ்ணமாச்சாரின்னு ஒருத்தர், அப்புறம் இன்னொரு பார்ப்பனர் முன்சின்னு ஒரு பார்ப்பனர், சதக்கத்துல்லான்னு ஒரு இஸ்லாமியர் தலைவர் அம்பேத்கர். இவங்க யாருமே வேலை பார்க்கல. அதுல கிருஷ்ணமாச்சாரி அவர் கோயிலுக்கு போயிட்டு இருந்தாரு, இன்னொருத்தர் அல்லாடி கிருஷ்ணசாமி ஐயர் அவர் இந்த பக்கம் போயிட்டாரு, சதக்கத்துல்லா அவரு வரல, உடம்பு சரியில்லைன்னு ஒரு லீவ் போட்டாரு. இந்த அரசியல் சட்டத்தை தொகுத்து அது பையன் வேண்டிய முழு கடமை அவருக்கு தான் வந்தது. அம்பேத்கர் எதுக்காக ஒத்துக்கிட்டாருன்னு சொல்றாருன்னா, இந்த அரசியல் சட்டத்தை நான் எதற்காக ஒத்துக்கிட்டேன்னா, இதன் மூலமாக என் மக்களுக்கு ஏதாவது நன்மை செய்ய முடியுமா என்பதற்காகத்தான் ஒத்துக்கிட்டேன். என்னால் முடிந்த அளவுக்கு என் மக்களுக்கு மட்டுமல்ல, ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட எல்லா சமூகமான விஷயத்தை நான் செஞ்சிருக்கிறேங்கிறதுக்காக தான் ஒத்துக்கிட்டாருங்கிறது தெரிஞ்சுங்க.
அவர் இந்த அரசியல் சட்ட பதவி ஏத்துக்கிட்டார்ல, அமைச்சரா ஏத்துக்கிட்டு தான் அதை பண்றாரு. அது இன்னொரு விஷயம் சொல்றேன். அவர் சட்ட அமைச்சரா இருந்தார், காங்கிரஸ் அரசு நேரு தலைமையில சட்ட அமைச்சரா இருந்தார். அதை ராஜினாமா பண்ணார். ஏன் ராஜினாமா பண்ணார் யாருக்கா தெரியுமா? அவர் ராஜினாமா கடிதம் என்னன்னு தெரியுமா? ராஜினாமா கடிதத்தில் இந்த அரசு தலித் மக்களுக்காக நான் கொண்டு வந்த தீர்மானத்தை நிறைவேற்றவில்லைன்னு ஒரு வரி கிடையாது. தலித் மக்கள், ஷெட்யூல் காஸ்ட் மக்கள், அன்டச்சபிள்ஸ் பத்தி ராஜினாமா கடிதத்தில் ஒரு வார்த்தை கூட எழுத தெரியுமா உங்களுக்கு? அவர் இருந்து என்ன தெரியுமா ராஜினாமா கொடுத்தாரு? அவர் கொண்டு வந்தாரு இந்து சட்ட மசோதா, எல்லா ஜாதி பெண்களுக்கும் கொடுத்து சொன்னல, அதை கிடப்புல போட்டுருச்சு நேரு அரசு, தூக்கி போட்டுருச்சு. ஏன்னா சங்கராச்சாரியிலிருந்து ஜிஆர் வரைக்கும் எதிர்க்கிறாங்க. எங்க சமூகத்து பெண்களுக்கு கவலைப்பட நீ யாரியா? நாங்க பாத்துக்குவோம், எங்க அதிகாரம் போகுது, நீ எப்படி விடலாம்? எங்க சமூகத்து பெண்களுக்கு சொத்துரிமை நீ எப்படி கொடுக்கலாம்? எங்க சமூகத்து பெண்களுக்கு விவாகரத்து எப்படி கொடுக்கலாம்? நான் ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்க கூடாது நீ எப்படி சொல்லலாம்னு சொல்லி இந்தியா முழுக்க பெரிய வன்முறை பண்றாங்க. தன் சமூகத்து பெண்களை ஒடுக்குமுறை செல்கிற ஆண்கள் எல்லாம் ஒடுக்கும் போது இதுக்கு பெரிய எதிர்ப்பு இருக்குன்னு சொல்லி தலைவர் அம்பேத்கர் கொண்டு வந்த பெண்களுக்கு அந்த சட்டத்தை தூக்கி ஓரங்கட்டி வச்சுட்டாங்க. கடுப்பாயிட்டார் அம்பேத்கர். அடுத்தது இன்னும் சொன்னாரு, பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான இடஒதுக்கீட்டை மத்திய அரசில் கொண்டு வரணுங்கிற இன்னொரு சரத்தை கொடுக்கிறாரு. ரெண்டுத்தையும் கடவுளை போட்டாங்க. அவர் எழுதிய ராஜினாமா கடிதத்தில் இந்த ரெண்டே ரெண்டு கோரிக்கைகள் தான் இருக்கிறது. நான் என் உயிரை கொடுத்து கஷ்டப்பட்டு உருவாக்கின சட்டம், தலித் மக்களுக்கு கொடுத்த இடஒதுக்கீடுன்னு சொல்ல அதெல்லாம் நிறைவேற்றிட்டாங்க. இந்த இந்து சட்ட மசோதா அவ்வளவு கஷ்டப்பட்டு உருவாக்கின, பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு இடஒதுக்கீடு கொடுங்கன்னு சொன்னேன். ஆனால் அதை இந்த அரசு கிடப்பில் போட்டு விட்டதன் காரணத்திற்காக என் சட்ட அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்கிறேன்னு சொல்ற மகத்தான தலைவர் தான் டாக்டர் அம்பேத்கர். அவர் தலித் மக்களுக்கு மட்டும் தலைவர் இல்லை, யாருக்கு? ஐயரம்மால இருந்து அருந்ததியர் பெண் வரைக்கும் அவர் தான் எல்லா பெண்களுக்குமான தலைவர். அவர் தான் யாரு? பிற்படுத்தப்பட்ட சமூகத்தில் இன்னைக்கு பல பேர் இப்போ தெரியாது, சொன்னாதானே புரியும் அவங்களுக்கு. அப்ப இவ்வளவு சிறப்புகள் வாய்ந்த அம்பேத்கர்களிடம் நாம் தொடர்ந்து நிறைய கத்துக்கிட்டே இருக்கணும்.